karuppasamy அதே சென்னை மாநகர் தன் மகன் ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கிட்டான் அப்படின்னு வேதனைப்பட்டு வந்த மகன். அவனை போய் பார்த்தேன். இந்தியாவின் தலைநகரில் இருக்கான். இந்தியாவின் தலைநகர் எங்க இருக்குமா? டெல்லி. ஆமாம். அவனுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். எனக்கு அம்மாவும் வேண்டாம், அக்காவும் வேண்டாம், யாருமே வேண்டாம். இண்டிவிஜுவலாக எனக்கு வாழ முடியும். அவங்கள பற்றி அவங்கள என்னால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, அவங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிடவும் முடியலை. அதனால் இதுவே எனக்கு நல்லா இருக்குது, என்ன அவங்கள்ட்ட கொண்டு யாரும் சேர்க்காதீங்க அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். கால் வந்துட்டு வா, குடிப்பிய நான் குடிப்பேன். அவனுடைய மனநிலையை தாயிடம் கொண்டு வந்து சேர்க்கணும். அவன் தரத்தோடு வாழவும் செய்யணும், தாய்க்கு பிள்ளையாகவும் இருக்கணும். கர்ணன் படத்தில் பாடின மாதிரி தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லைன்னு பெயரக்கூடாது. அவனை கொண்டு வந்து சேர்க்கிறேன், அவனை உயர்வாகவும் வாழ வைக்கிறேன். உனக்கு போன் அடிப்பான், பொறுமையாக செயல்பட வேண்டும், வெற்றி அடைவாய். வாழ். என்ன நீ மாட்டுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. karuppasamy. ஆமாம். ஆ என்ன கோட்டுக்குள்ள கடைக்குள்ள கிடக்கு, யார் வச்சிருக்கா? கடுப்போம். சென்னையில் கடை வைத்திருக்கிறது யார்? கடை என்ன கடை வச்சிருக்கிய?
Cellphone service.
கால் வந்துடலாம். அப்படியா? என்னப்பா வேணும்?
பிள்ளை வந்துட்டு கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கான், கடை பாதியில் இருக்கான்.
எந்த பிள்ளை?
என் மகன் அவனை ஒரு கடை இருக்கான், அந்த கடையில் முன்னேற்றம் இல்லை. ரொம்ப வருஷமாக
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம்,
பதினஞ்சு வருஷமாக கஷ்டம்.
கேட்டு பார்ப்போம். உன் வீட்டுக்குள்ள ஒரு சன்னியாசி, புரியுதா? ஒரு சன்னியாசியுடைய ஆத்மா உன் வீட்டுக்கு வருது.
சென்னையில் சென்னையில் வீட்டில்
ஆமா. அது ஏன் அங்க வரேன்னு கேட்டேன். அவன் முற்பிறவியில் எனக்கு கடமைப்பட்ட மகனாவான், ஆகையினால் அவனை நான் காண வந்தேன். ஆனா அவர் வாராரே தவிர அந்த ஆன்மாவுடைய ஆசீர்வாதத்தால் முன்னேற்றம் கிடைக்கவில்லை. புரிகிறதா? அதனால இப்ப இருக்கக்கூடிய தொழிலையும் வளமாக்கி தாரேன். உன் மகன் எந்த தவறும் செய்யாதவன். இப்ப கால சக்கரத்தினால் அவன் கடக்க முடியாமல் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறான். அவனை மீட்டி கொண்டு வந்து மடியில கொடுக்கிறேன், செல்வத்தையும் அள்ளித்தாரேன், சிறப்பாக வாழ வைக்கிறேன்.
என் மருமகன் நல்லா சம்பாதிச்சிருந்தான் துபாயில்.
அவனும் வேலை இல்லாமல் ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணி படுத்துட்டு இருக்கான்.
காப்பாற்றி தரேன்.
நல்லா ஆனால் வேலை கிடைக்கும்.
அடுத்து பேசும்பொழுது அதை பற்றி பேசுவோம்.
என் தங்கச்சி என் மகனும் நல்லா
காலையில் என்ன பார்த்துட்டு போங்க. பேசுவோம்.
எனக்கு நீ
karuppasamy, இன்னைக்கு என்ன நாள்? இன்று புனிதமான நாள். அதே சென்னை மாநகர் ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து இது நடக்குமா அல்லது நம்ம வாழ்க்கையே மோசமா போயிருமான்னு ம் ரியல் எஸ்டேட்டில் டாக்குமெண்ட்டு கொடுத்துருக்கீங்களா யாருக்கும்?
இல்லை, ஒரு இடம் பேசி அப்படியே விராலிமலையில் நின்றுட்டு இருக்குது.
ஆ, நான் சென்னையை கூப்பிட்ருக்கேன்.
சென்னையில்
நான் ஒரு பெரிய கம்பெனிக்கு வந்து இடத்த கொடுத்துருக்கேன். அந்த கம்பெனி வந்து தலைநகர் வந்து டெல்லியில் இருக்குது. அங்கேருந்து ஒரு பதில் வரணும், எம்ஓயில் என் பேரெல்லாம் வரணும். அப்படி கேட்குறவனு கூப்பிட்ருக்கேன் நான்.
ஒரே ஒரு சிந்தனை இருக்குது. ஆனால் லேண்டு சம்மந்தமாக இல்லை.
ஆ பார்த்தியா, அதுதான் கால் வந்துட்டு வரலாம். ம் ஒரு நல்ல பழம் கிடைக்கணும், பழம் தான் கிடைக்கும். ஆ வரலாம். உன் மனைவி மக்கள் சேரக்கூடிய நேரம் வந்தாச்சுப்பா. அதே போல மகனுடைய மனதுக்குள் தந்தையை பற்றிய தேடலும் நல்ல எண்ணமும் உதயமாயிருக்கு. அங்கே இருப்பவர்கள் அவனை தடுத்து நிறுத்துவதாக நீ சொன்னாலும் அவனுடைய ஆன்மா உன்னை நாடிக்கொண்டிருக்கு. அதை அப்படியே ஆவாகனம் செய்து உன்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். அதே மாதிரி நீ நடத்தக்கூடிய தொழில இப்போ ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை உனக்கு சமாதானமாக்கி ஒருங்கிணைந்த நண்பனாக்கி வெற்றியாக்கி தரேன். ஜெயிச்சுக்கோ. ஒரு இடத்துல இருந்து பணம் கிடைக்கும், ஜெயிச்சுக்காப்பா, நல்லா இருக்கும், வீட்டுக்கு கொண்டு போகலாம். karuppasamy குமுளி எல்லை தக்க தருணத்திலே எந்தன் பக்கம் இணைந்திருப்பாய். அந்த காலத்துல பொண்டாட்டி எதுக்கு கட்டினாங்க? எதுக்கு கட்டினாங்க?
வயசானதுக்கு அப்புறம் பா.
சோறு போடுறதுக்க, தூங்கி இருந்துச்சு குழந்தை பிறதுக்க? இல்ல, வயசாகிட்டா பொண்டாட்டி கையை பிடிச்சி கூட்டு போவா, காலை பிடிச்சி கூட்டு போவாங்கிற ஏக்கத்தை தீக்கத்தான். அண்ணன் பொண்டாட்டி எங்க இருக்கா?
அண்ணன் முண்டாட்டி வெளியே இருக்காங்க.
யார் பொண்டாட்டி?
அண்ணன் முண்டாட்டி வெளியே இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கார அம்மா வெளியே இருக்கு. அடுத்த வீட்டு
நான் உங்க அண்ணன் பொண்டாட்டியை பத்தி கேட்கறப்ப அவளை பத்தி நமக்கு என்ன கேள்வி? உங்க பொண்டாட்டி எங்க இருக்கா?
அடுத்த போய் வீடு வச்சு அந்த அடுத்த மகன் தண்ணி எந்த நேரம் பத்து பாட்டில் பாட்டில் எடுத்து அடிக்கிறேன்.
உங்க கூட இல்ல. கால் வந்துட்டு வாங்க. அண்ணன் பொண்டாட்டியை பத்தி என்னடா குட்டி பேருலா தவக்கலை குரூப்.
பிள்ளைய விட்டு அப்படி எங்கள் ஏரியா சாமி எப்படியும் வைக்கணும்.
மனைவியினுடைய மனம் மாறுமா அப்படின்னு பார்த்தேன். உன் மகனுடைய வார்த்தையினால பாதிக்கப்பட்டு குடும்பம் சிதறி போச்சு. ஆனா அவன் ஏன் இப்படி இருக்கான்னு கேட்டேன். அவனுக்கு கிரகங்கள் சரியில்லை, அதே மாதிரி அவனுக்கு அமைந்த வாழ்க்கை நிலைகளும் சரியில்லை. இந்த சூழ்நிலைகள்ல அவனையும் சரியாக்கி உன்னையும் தளர்ந்த காலத்துல ஒன்னா சேர்த்து வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். வளவளன்னு பேசுறதுக்கு நான் வாக்கு சொல்ல மாட்டேன். ஒரே வார்த்தையை கேட்டு ஓடி போயிடணும். வரலாம். மனைவியை கொண்டு வரேன். பக்கத்து தெருவில் இருக்கிறவள உன் வீட்டு பக்கத்துல வீட்டுக்கு உள்ள கொண்டு வந்துட்டேன். போலாம்.
வீட்டில் எக்கச்சக்கமாக எதிர்ப்பு சாமி.
எல்லா எதிர்ப்பும் மாறும். வாயை குறைச்சிட்டா போதும், கிளீன் ஆயிரும். சாமி ஆமா, கோவில்பட்டி என் சன்னிதானத்துக்கு முத முத வரும் பொழுது நடக்க முடியாம நீ படுக்கையில கிடந்த, நடக்க முடியாம படுக்கையில கிடந்த. உன்னை எந்திரிச்சு நடக்க வச்சு தாரம்னு வாக்கு கொடுத்தேன். இப்ப எழுந்து நடக்கையா இல்லையா? நடந்து. ஒரு வாழ்க்கையில லாக்காகி தனக்கு இல்லைன்னு போயிடுது. நான் ஆரோக்கியமா இருக்கும் பொழுது என் மகனுக்கு கல்யாணத்தை உருவாக்கி கண்குளிர நான் பார்க்கணும்னு என்கிட்ட கேட்கிறேன். அற்புதமாக இந்த ஆவணிக்குள்ள கல்யாணத்தை நானே மாங்கல்யம் எடுத்து நடத்தி வச்சு தந்துடுறேன். காலைல வந்துட்டு வரலாம். வாடா மகனே, உண்மையானவன், மன பக்குவம் நிறைந்தவன், நிதானமானவன். உண்மையா இல்லையா?
வேலையும் முடிக்கணும்.
இந்தா பக்கத்துல வா. வருமானத்துக்கு வழியும் கிடைச்சாச்சு, வாழ்க்கையும் அமைஞ்சாச்சு. நல்லா
நினைச்சிருக்கேன் அந்த இதுக்குள்ள முடிக்கலாமா?
நான் நினைக்கும் வரை நீ முடிக்க முடியாது மகளே. பக்கத்துல வா. இந்தா இந்தாப்பா, என்னாலும் உயர்ந்திருப்பாயாக. நல்லா வெற்றி உண்டு. தொழில் நல்லா இருக்கும்.
குறுக்கு ரொம்ப வலிச்சுக்கிட்டே இருக்கு.
அடுத்து பாப்பா, அதை பத்தி கவலைப்படாதீங்க. karuppasamy, ஆமா, வத்ராயிருப்பு சகோதரன் சகோதரி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளைய படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு கல்விக்கு அனுப்பணுமா அல்லது இங்கேயே இருக்கணுமா?
அவருக்கு எங்கே கிடைக்குதோ நீங்கள் பார்த்து
சரி, வெளிநாடு சம்பந்தமான கல்வியும் மருத்துவம் சம்பந்தமான விஷயமும் கிடைக்கும். வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன்.
பிளாட்டு இது விற்கிறதுக்கு விற்க முடியாது.
இந்தா அடுத்த மாதம் அதுக்கு வேண்டிய முயற்சி நடக்கட்டும்பா, ஜெயிச்சு தரேன். அதே சிவகாசி எல்லை தான் நடத்துகிற தொழிலில் நஷ்டம் இருக்குன்னு வேதனைப்பட்டு வந்தது யாரு? என்ன தொழில்பா? கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? கேடுவோம். யார் வரா?
இங்கிருந்து என் குதிரை உன்னுடைய எல்லைக்குள்ள போகும்பொழுது வலப்புறத்துல காளியம்மாளை பார்த்து போச்சு. இப்ப ரெண்டே கால் ஆண்டுகளாக நீ நடத்துகிற தொழிலில் நஷ்டமும் கான்ட்ராக்ட் அமையாத குறைபாடுகளும் நடக்கு. அதனால பழைய நிலைகள் இல்லைங்கிற வேதனையில என்னை பார்க்க வந்திருக்க. அந்த தொழில் தடங்கலை நீக்கி வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கும். வேற என்ன வேணும்?
பையனுக்கு ஏதாச்சும் உதவி.
அந்த வேலை விஷயமாக பௌர்ணமி வர பொறுமையாயிரு, ஜெயிச்சு தரேன். கடனத்துக்கு பணம் தந்துட்டேன், நல்லா இருக்கலாம். karuppasamy திருநெல்வேலி. என்னாலும் உயர்ந்து கொண்டே இருப்போம், வெற்றி உண்டு, சகல ஐஸ்வர்யமும் மங்களமும் கிடைக்கும். திருநெல்வேலி தன் சகோதரியினுடைய உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யாரு? சகோதரியின் உடல்நிலை பற்றி. உட்கார்றான். உன் உள்ளத்துக்குள்ள போய் பார்த்தேன், உடன் பிறந்த சகோதரிக்கு உயிருக்கு எதுவும் ஆபத்து வருமா, அல்லது இதே நோயை தாக்கு பிடிச்சி நீண்ட காலம் வச்சிருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குப்பா. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
ஆமா. இந்த நோயை அனுபவித்து வாழ்ந்து கொண்டு இருப்பது சரிதானா?
ம். இந்த கேள்வி.
இது தீராத நோயாச்சே, கேன்சர் ஆச்சே. ஒவ்வொரு பார்ட் பார்ட்டா நம்ம இழக்க வேண்டிய நிலைமையும் பாதிக்க வேண்டிய நிலைமையும் இருக்கும் பொழுது இந்த விதி நம்முடைய மனதை புண்படுத்துகிறதே. ஒன்று. இரண்டு தலைமுறைக்கு உட்பட்ட நோயாக இருக்கிறது, உண்மையா இல்லையா? மூன்றாவது தலைமுறை வேற யாரையும் தொடர்ந்திருக்குமா, மறைமுகமா வெளிப்படாமல் யாரையும் தாக்கி இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு மறைமுகமான வேதனையும் உன் உள்மனதில் இருக்கிறது, உண்மையா இல்லையா? கால் ஒன்றுவான். கற்பனை என்றாலும் மூன்றாவது தலைமுறையாக அந்த நோய் வராது என்னும் ஒரு விதி இருக்கு. அதனால யாருக்கும் அதை தாக்கவில்லை. அப்படி ஒரு கவலையை தூர விட்டுறலாம். உன் தங்கையோடு இந்த நோய் நின்று விட்டது, இனி யாருக்கும் இல்லை. ஆனாலும் அந்த உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா karuppasamy? பாசம் யாரை விட்டுச்சு இந்த உலகத்துல? ஒரு பக்கம் பாசம், இன்னொரு பக்கம் படுகிற வேதனை. வேதனையை பார்க்கும் பொழுது முடிவு கிடைத்தால் சரியாக இருக்குமே என்ற எண்ணம், பாசத்தை நினைக்கும் பொழுது இழக்காமல் இருந்தால் நல்லா இருக்குமே என்ற ஒரு ஏக்கம். இந்த இரண்டுக்கும் இடையில நடத்துகிற போராட்டத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும்னா மூணு மாத கால அவகாசம் இருக்கு, வெற்றி ஆகித்தார், ஜெயித்தார்.
என்ன பிள்ளை தாரம்னு சொல்லிருக்காண்டா ஏற்கனவே?
ஆம்பளை karuppasamy.
என்னடா பேர் வைப்ப? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா குழந்தை ஜனனமாயாச்சு. karuppasamy பிறந்து வாரேன். வெற்றி உண்டு, வெற்றி மேல் வெற்றி. நல்லாரு மகனே, ஐஸ்வர்யப்படுவாய், ஐஸ்வர்யப்படுவாய். வாழ்க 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 வாழ்க. அப்படியா? கேட்டு பார்ப்போம். ம் நத்தம் பகுதி எங்க இருக்கு? கர்ப்பப்பை சம்பந்தமா டாக்டர் எதுவும் சொன்னாரா?
அப்படி ஒண்ணு
யூத்ரடி சம்பந்தமா பிரச்சனை இருக்கா?
அது ஒரு வயிற்றுல ஒரு சின்ன இது மாதிரி இந்த குடல் இறக்கம் மாதிரி இருந்துச்சு, அது சரியாயிரும் அப்படின்னு லைட்டாக தான் இருக்கு, சரியாயிரும்னு இருக்காங்க.
ம்
நான் வேலைக்காக கேட்போம்னு வந்தேன்.
நீ கேட்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒன்று ஆராய்ந்து பார்த்ததுக்கு நான் முடிவு சொல்ல வேண்டாமா? கால் வந்துட்டு வா.
பேச
நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட் பொய்யாகலாமாடா? ஆகக்கூடாதா? ஒரு மைனர் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். அது லேசர் மூலமாகத்தான் இருக்கும், ஆபத்து கொடுக்காது. சரியா? சரி பண்ணிடுவோம். அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஆண்மகனுக்கு இரணியா வந்தால் தாங்கிக்கிடலாம், குடல் இறக்கம் வந்தால் தாங்கிக்கிட முடியும். பெண்களுக்கு இரணியா வந்தால் தாங்க முடியாது. ஏனென்றால் உயிர்ப்பாதையினுடைய சுவாச கலைகள் நின்றுவிடும். அந்த சுவாச கலை நிற்கிற பொழுது கர்ப்பவாயு மூலமாக கர்ப்பப்பைக்கு பிரச்சனை கொடுக்கும். அதை வரவிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அடிப்படையாக சொன்னேன். இப்போ நீ ஒரு உத்தியோகத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, அதை உனக்கு வாங்கி தந்துட்டா சந்தோஷம் அடைந்து விடுவாய். செப்டம்பர் இருபதாம் தேதி உனக்கு கிடைச்சாச்சு. முத மாத சம்பளம் karuppasamy கோயிலுக்கு தான தர்மத்துக்கு வெற்றி அடைவாய். இந்தா ஆனந்தம், புண்ணியமுடைவாய்.
முதலுக்கு தான் சரியே.
வா வாடா ஆம்பளை பேர
அம்மாவுக்கு உடம்புக்கே சரியில்லையே.
எனக்கு முழு கை பூராமே இப்படி மத மத மத
இருக்கு, வாங்க.
அன்னைக்கு வந்தாங்க, இன்னைக்கு வர சொன்னீங்கன்ட்டு எனக்கு
நல்லா இருப்பான். சுடமான சாமி வராரு உங்கள் வீட்டு பக்கம். எங்கே இருக்காரு?
இல்லை இவளுக்கு.
இருக்காரா?
சுத்தமான கொண்டு
கும்பிடுதீங்க.
நடக்கவே முடியல.
நமச்சிவா.
ரொம்ப ராத்திரிலாம் கெட்ட தூக்கம், தூக்கமே கிடையாது.
இந்தா இந்த கனியை அறுத்து புழிஞ்சு மேலே தேய்ச்சி கொழி வலி போயாச்சு, போகலாம். karuppasamy ஆமாம், அடுத்த பைசில் அடேங்க மக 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 அடேங்க மக. காங்கேயம் தன் மகனின் ஆரோக்கியத்தை தெளிவு பண்ணி தர வேண்டும் என்று கேட்டு வந்த மக்கள் எதிர்பாராமல் உள்ளங்கையில் ஒரு வேர்ப்பு. தம்பி புரியுதா நான் சொல்லுது? கேக்கா என்ன சொன்னேன்?
காயங்கா காயங்கா
உள்ளங்கையில் வேர்க்கும், யூரின் அடிக்கடி வர்றத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், இரவில் தூக்கம் வராத தாகம் இருக்கும், மனம் நாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத குழப்பத்தில் தவித்து கொண்டிருக்கும், உயிருக்கு தானாக எதுவும் ஆபத்து வந்துருமோ என்ற ஒரு பயம் குடிகொண்டிருக்கும். இவைகளெல்லாம் கொண்டதுதான் இந்த மகன். கால் வந்துட்டுவான், விழுந்துடக்கூடாடா, என்னடா பிள்ளை நீ எல்லாம் தைரியமா இருந்துக்காண்டா. இது மனம் சம்பந்தப்பட்ட மனம் சம்பந்தப்பட்ட ஒரு வகையான பாதிப்பு. அறிவால் தெளிவு பண்ண முடியும், பிரபஞ்ச சக்தியால் தெளிவு பண்ண முடியும், மாத்திரைகளாலையும் தயார் பண்ணலாம். மாத்திரைகள் நிறைந்த தூக்கத்தை கொடுக்கும். இருக்கிற நிலைகளை மறக்கடித்து எழுதுகிற பொழுது புதிய பிறவியாக எழலாம். அதுக்கு தான் அந்த மாத்திரைகள். அப்போ அசர்ந்த தூக்கத்தில் தன்னை மனிதன் மறக்கிறான். அந்த மறதிகள் வர வர தெளிவாகிருங்கிற நோக்கத்தில் சைக்காலஜியாக அந்த மாத்திரை வழங்கப்படுகிறது. சில பேர்களுக்கு உடல் ஒத்துழைக்காது, அந்த மாத்திரையால் நரம்பு அப்படி நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த நிலைகளை மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். அக்கா உட்காருங்க.
அதான் ஒத்தையில வந்திருக்கோம் சாமி, போக முடியாது. இப்போ நாளைக்கு பார்ப்பேன் நான்
நீங்கள் நான் எப்போ வேணாலும் பார்ப்பேன், நீங்கள் உட்காருங்க. பக்கத்தில் வா, மனம் கோணாம வா. இன்னும் மூன்று முறை என்னை பார்க்க கூட்டு வரணும். மூணாவது முறைக்குள்ளே அவனை தெளிவாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். நல்லா இருப்பா, நெல் வரலாம். வேற என்னப்பா வேணும்?
வீடு ஒன்று விற்கணும்.
கொஞ்சம் கண்ணை முடிக்கா. என்னடா முடியுமா? கிடைச்சிக்கணுமா? ஆ சரி, இந்தா இந்த மாதமே அதை விற்று தாரேன். ஒருத்த வாரம் வெற்றியாக்கி தரேன். முடி, அடுத்து பேசுவோம். போயிட்டா. அதே காங்கேயம் எல்லை கடன்பட்டு தன் தொழில் நடத்த முடியாத வேதனைப்பட்ட மகன். கொஞ்ச நேரம் ஒன்றும் இல்லை, உன்னுடைய கடனை தீர்த்து தொழில் நடத்தி தந்தா போதுமாப்பா? வேற என்ன வேணும்?
என்ன வீட்டில் ஒரே பிரச்சனையாகவே இருக்குது. பசங்க நம்ம பேச்சு கேட்கறதில்ல, வீட்டில் சம்சாரம் நம்ம
இன்னும் மூணு மாதத்துக்கு மனதை அடக்கித்தான் நீ வச்சிருக்கணும். அதுக்கு எதிர்த்து நீ பேசுறேன்னா உன்னை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமை வரும்.
அந்த நிலைமையில தான் இருக்குது.
அதனால் என் பேச்சை கேட்டு மன அமைதியோடு இரு. ஒரு கூட்டு கிளியாக வாழ வைக்க.
வந்து கடை புரோக்கரை போடுறது.
எல்லாமே ஒரே தடங்கலாகவே இருக்குது.
எடுத்து
தடங்கலாகவே தான் இருக்குதுங்க.
மகாசக்தி இந்தா வருமானம் வர வச்சிருக்கேன், நடக்கும், சந்தோஷமா இருக்கலாம்.
இந்த வருமானம் வந்தால் தான் எல்லாத்துக்கும்.
karuppasamy ஆமா அப்படியா? கேட்டு பார்ப்போம். சகோதரன் சகோதரன் காங்கேயம். சொல்ல சொல்ல வலிக்குதடா பழனி. என்ன சத்தம்? ஒய் ஒய் ஒய்க்குன்னு எந்த ஊர்ல போகுது? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாங்கப்பா, ரெண்டு வரும். சரி, அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போம். உங்களுடைய பணம் வேணுமா இடம் வேணுமா? இடம் தான் வேணும். அப்போ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த டாக்குமெண்ட்டையும் இடத்தையும் உங்களுக்கு மீட்டி தரணும், அவ்வளோதானே? அவனை பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வந்து உங்களுக்கு கட்டுப்பட வைக்கிறேன். என்ன மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பேச ஆரம்பிடா, வெற்றி உண்டு.
சாமி இன்னொன்று, அவர் திரும்ப லோன் எதுவும் இல்லை, அதுக்கெல்லாம் செட்டில் பண்ணுறதுக்கு அது எப்போ முடியும்?
அந்த இடத்துக்கு மேலேயா
இல்லை இல்லை, அந்த இடத்துக்கு அதை கிளியர் பண்ணுறதுக்கு ஒருத்தருக்கு பேசி வச்சு.
அமௌண்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, அவ்வளோதானே விஷயம்.
ஆ.
இந்தா வைகாசி ஏழுக்குள்ளே உனக்கு பணம் கிடச்சிரும், மீட்டி தந்துட்டேன், நல்லா இருக்கு. இந்தாப்பா ஜெயிச்சுக்கா, சொத்து மீட்டியாச்சு, புண்ணியப்படுங்கள். என்னாலும் என் துணை உண்டு மக்களே, நல்லா இருக்காங்க, புண்ணியமாக இருங்க. மதுரை மாநகர் கால் வந்துட்டு வரலாம். ஏன் இந்த நீ இந்த வேளை தன்னில் வைத்தியரை மறந்தால் நான் இந்த நானிலத்தில். உங்களுக்கு மதுரையா? நாடுதல் யாரிடமோ? என்ன வேணும்ப்பா?
இடம் பிரச்சனை இருக்குது.
கால் வந்துட்டு வரலாம். ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழையர கருள ஆனந்த பைரவியே. இடத்த போய் பார்த்தேன், தேவையில்லாம இன்னொருத்தனுடைய குறுக்கீடுகள் அதில் இருக்கு. அவனுடைய மன அலைகளை மாற்றி உனக்கு நான் சரி பண்ணி தந்து அதில் பணம் வாங்கி தரணும், அவ்வளோதானே. கால் வந்துட்டு வா. ஆதரித்தாடும் அம்மா வெற்றியாக்கி தரேன். இன்னும் தொண்ணூறு நாட்கள் கால அவகாசம் இருக்கு. பொறுமையோடு இருந்தால் ஜெயித்துக் கொள்வோம், வெற்றி உண்டு.